ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் அன்பின் நல்வாழ்த்துக்கள். நீங்கள் வாழ்ந்து சுகமாயிருக்கும்படி ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். சரி, ரைட். I am sorry ஐயப்பா ரொம்ப வைரலா போயிட்டு இருக்கிற ஒரு பாடல், இசைவாணி அவர்கள் பாடின ஒரு பாட்டு. இதை வச்சு தேவையில்லாம மாரிதாஸ் என்கிற ஒரு நபர் வந்து தவறாக அதை என்ன செஞ்சிட்டாரு, பிணைத்து பேசிட்டார். முதலாவது அவர் வீடியோ போட போய் தான் மற்றவங்களாம் நம்ம பார்த்தீங்கன்னா தவறாக அதை வந்து ஒரு மதத்தை மோட்டிவேஷன் பண்ணி மதக்கலவரத்தை தூண்டி விடும்படியான பல பேச்சுக்களை பேச ஆரம்பிச்சாங்க. ஏன்னு தெரியல, அந்த நபர் இப்படியே பண்ணிக்கிட்டு இருக்காரு. எதை எடுத்தாலும் எப்படியாவது சமாதானமா நிம்மதியா இருக்கிற இந்த தமிழ்நாடு ஒரு மதக்கலவரத்துல அடிச்சுட்டு சாகணும், ஏதாவது ஒரு ரூட்டுல ஏதாவது கலவரத்தை கிளப்பிட்ட முடியாதா அப்படின்னு தொடர்ச்சியாக முயற்சி செய்து கொண்டே வருகிறாங்க. இது எந்த அளவுக்கு அவங்களுக்கு பாதிப்பை உண்டாக்கணும் அப்படின்னு தெரியல. உண்மையான ஒரு கடவுள் பயம் இருந்துச்சுன்னா இந்த மாதிரியான ஒரு விஷயத்துல கடவுள் தண்டிப்பாரே அப்படிங்கிற ஒரு சின்ன அச்சம் கூட இல்லை. சரி, ரைட், அவங்க ஏதோ சத்துருவினுடைய வலையில இருக்கிறனால அவங்க அப்படிதான் பேசுவாங்க. இப்ப நல்லா கவனிங்க, இசைவாணி அப்படிங்கிறவங்க பாத்தீங்கன்னா பொதுவாக ஒரு பின்னணி பாடகி, எல்லா பாடல்களையுமே அவங்க பாடுறாங்க. அவர் இப்ப மாரிதாஸ் என்ன செஞ்சிருப்பாருன்னு பாத்தீங்கன்னா, ஏற்கனவே அவங்க பாடின ஒரு கிறிஸ்தவ பாடல் அதையும் இப்ப பாடின இந்த I am sorry ஐயப்பா இந்த பாடலையும் கனெக்ஷன் பண்ணி பாருங்க, ஏசப்பாவுக்கு அங்க அப்படி பாடியிருக்காங்க, இவங்க ஒரு கிறிஸ்டினு, ஆனா ஐயப்பனை பத்தி இப்படி பேசியிருக்காங்க பாருங்க அப்படின்னு இதை பேசி மக்கள் மத்தியில ஒரு தவறான ஒரு பின்பத்தை கிளப்பி விட்டு விட்டார். ஆனா ஆக்சுவலா பாத்தீங்கன்னா அவங்க இதுக்கு முன்னாடி கிறிஸ்தவ பாட்டை மட்டும் இல்ல, நிறைய இந்து பாடலை பாடியிருக்கிறாங்க. பல சாமிகளுக்கு இந்து பாடலையும் அவங்க பாடியிருக்கிறாங்க. ஏன்னா பொதுவாக உள்ள பாடகர்கள் எல்லா பாடல்களையும் தான் பாடுவாங்க. இதை வந்து அந்த ஒரு பாட்டை மட்டும் தூக்கிட்டு வந்து இட்டு கட்டி மதக்கலவரத்தை தூண்டி வர்ற மாதிரி அவர் செய்ய போக, இதை சரியா புரிஞ்சுக்கிறாம ஆராயாம சரியான உண்மைத்தன்மையை தெரியாம நிறைய பேர் இங்கேயும் கொந்தளிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. எவ்வளவு பெரிய பிரச்சனை பாருங்க. மெயினா இதுல ஒரு கருத்து சொல்லிக்கிறேன். இந்த மாதிரி யூடியூப்ல வர்ற அல்லது ஃபேஸ்புக்ல வர்ற வாட்ஸ்அப்ல வர்ற எந்த தகவலையும் உடனே பொத்தாம் பொதுவா டப்பு நம்பிடாதீங்க. முதலாவது அதை பரிசீலனை பண்ணுங்க. ஸோ உண்மைத்தன்மையை ஆராய்ந்து பார்த்து பின்பாக ஒரு முடிவெடுங்க. இப்ப இதே மாதிரி பொதுவான பாடல் இசைவாணி மாதிரி நிறைய பாடல்கள் இருக்கிறாங்க. நீங்க மனோ அவர்களை எடுத்துக்கோங்க, அவங்களும் இந்து பாடல் பாடுவாங்க, கிறிஸ்டின் பாடல் பாடுவாங்க. நம்ம பாலசுப்ரமணியன் எஸ்பி ஐயா அவரும் பார்த்தீங்கன்னா நிறைய இந்து பாடல் பாடியிருக்காரு. சித்ரா மேம் அவங்களும் நிறைய பாடல் பாடியிருக்கிறாங்க. இப்படி அவங்க கலந்து எல்லா பாடலும் பாடுவாங்க. இதை வச்சுக்கிட்டு பாருங்க, இவங்க ஒரு கிறிஸ்தவ பெண்ணு இப்ப ஐயப்பனை பத்தி இப்படி பாடிட்டாங்க அப்படின்ட்டு அந்த பாட்டுலயே அவங்க சொல்லுவாங்க அவங்க யாரு, எதற்காக அந்த பாடலை பாடுறாங்க அப்படிங்கிறது அந்த பாடல் வரியிலே அதுல எழுதப்பட்டிருக்குது. இதுல தேவையில்லாம கிறிஸ்தவத்தை பிணைத்து மாரிதாஸ் பேசி ஒரு தவறான பின்பத்தை பொதுமக்களுக்கு ஏற்படுத்துகிறது வந்து ரொம்ப மட்டமான ஒரு செயலா இருக்குது. தயவு செய்து மக்களே இதுல கொஞ்சம் விழிப்புணர்வா இருங்க. அதுல கொந்தளிச்சு சிலர் பேசும்போது அதுல கிறிஸ்தவத்தை நிறைய பேர் தாக்கி பேசுனதை பார்த்தேன். உங்க ஏசாமியை அடிச்சு கொண்டாங்களே, நீ பேசலாமா நான் பேசலாமா அப்படின்லாம் சிலர்லாம் பேசுறதை பார்த்தேன். ஆமா, இதை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு மனிதனுக்காக தான் ஜீசஸ் கிரைஸ்ட் பலியானாரு. அவருடைய பலி மரணத்தின் மூலியமாக நமக்கு மீட்பு உண்டாயிருக்கிறது அப்படின்னு வேத வாக்கியம் சொல்லுகிறது. ஒரு பெரிய டாக்டரின் சத்தியம். இதை நான் விளக்க போனா மணிக்கணக்கா விளக்கிட்டு போலாம், நான் அதை குறித்து போகல. அதுல ஒரு சிலர்லாம் ஆதங்கப்பட்டு இந்த இருக்கிற பெண்கள்லாம் நீங்க உங்க கிறிஸ்தவ பெண்கள்லாம் வந்து போப்பாக முடியுமா, அதாக முடியுமா, இதாக முடியுமான்னு நிறைய விமர்சனம் வச்சாங்க. இது முற்றிலும் தவறான விஷயம். வேதாகமத்தின் அடிப்படையில பாத்தீங்கன்னா கிறிஸ்தவம் என்கிற ஒன்று எல்லாரும் இங்க சமந்தான். ஆணென்றோ பெண்ணென்றோ இங்க வித்தியாசமே இல்லை. அதுதான் இங்க கிறிஸ்தவம் வந்து இங்க போற்றப்படுது. நல்லா கவனிங்க, பெண்களுக்கு எந்த ஒரு அடிமைத்தனமும் இல்லாத ஒரு மார்க்கம்னு கேட்டீங்கன்னா அது கிறிஸ்தவ மார்க்கம் தான். அதனாலதான் கிறிஸ்தவத்துல நீங்க நல்லா நம்ம தமிழ்நாட்டிலே பாருங்களேன், நிறைய பெண்கள் வந்து பேராயராயிருக்கிறாங்க, நிறைய பெண்கள் பாஸ்டர் சபையை நடத்துறாங்க. சபையை இருந்து நடத்தி முழுக்க முழுக்க பராமரிக்கிறவர்கள் பார்த்தீங்கன்னா பெண்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. இப்படி எல்லா உரிமையையும் பெண்களுக்கு சமமாகவே வேதம் கொடுக்கிறதே ஒழிய, இங்க வேதாகமத்தின் அடிப்படையில ஆணோ பெண்ணோ இங்க அடிமைத்தனமோ, இந்த கோயிலுக்குள்ள நீ உள்ள வரக்கூடாது, இந்த சர்ச்சுக்குள்ள நீ உள்ள வரக்கூடாது, இந்த சர்ச்சு மட்டும் ரொம்ப புனிதமான சபை அப்படின்லாம் இல்லை. நல்லா கவனிங்க, இறைவனுக்கு எப்பவுமே நாம் எல்லாருமே பிள்ளைகள் தான். அது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் பிள்ளைகள் தான். சமமாகத்தான் இறைவன் பார்க்கிறார் என்கிற சத்தியத்தை ஆழமாக போதிக்கிறது இந்த வேதாகமம். இந்த வேதாகமத்தை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு பாகுபாடும் இல்லை. நிறவெறியோ மொழி வெறியோ எந்த ஒரு நாட்டு வெறியோ கூட இந்த வேதாகமத்தில் இல்லை. ஏன்னா அந்த வேதாகமத்தினுடைய அடிப்படை போதனை என்ன தெரியுமா? ஒரு ஆதாம் ஏவாள் என்கிற தம்பதியின் வாயிலாகத்தான் ஒட்டுமொத்த உலகமும், இறைவார்த்தை சொல்லுகிறது, ஒரே ரத்தத்தினாலே எல்லாரையும் தேவன் தோன்ற பண்ணினாராம். ஒரே ரத்தம், இந்த ஆதாமினுடைய ரத்தம் தான் எல்லா மனு குலத்துக்கும் ஓடுது. அதனாலதான் கிறிஸ்தவம் எல்லா மக்களையும் நேசிக்குது. அதனாலதான் யாரு என்னன்னே தெரியாம எந்தெந்த நாடுக்கோ போய் அந்த மக்களுடைய பாதிப்புகளில் மிஷினரிகள் பங்கேற்று அவர்களுக்கு இறையன்பை கொடுத்து அவர்களை பராமரித்து அந்த நோயுற்ற மக்களை மடியிலே போட்டு தன் சொந்த குடும்பத்தை போல பார்த்து ஏன் செய்யுதுன்னா, கிறிஸ்தவத்தினுடைய அடிப்படை மாண்பு என்னன்னு கேட்டீங்கன்னா, நாம் எல்லாரும் ஒரு தாயினுடைய பிள்ளை, ஒரு தகப்பனுடைய பிள்ளை, நாம் எல்லாரையும் நேசிக்கணும், இங்க எதுவும் ஏற்றத்தாழ்வுகள் இல்லை என்பதை போதிக்கிறது. அப்படித்தான் நான் ஒரு நாள் இந்துவா இருந்த நானும் இந்த கிறிஸ்துவை இன்னைக்கு பின்பற்றுகிறேன் என்றால் இந்த இறைமார்க்கம் போதித்த இந்த சத்தியம்தான் என்னை மாற்றியது. வேதாகமத்துல ஒரு அற்புதமான வார்த்தை இருக்குது, நான் அதை வாசிக்கிறேன், கவனிங்க. கலாத்தியரின் புத்தகம் 3ஆம் அதிகாரம் 27, 28வது வசனம். ஏனெனில் உங்களில் கிறிஸ்துவுக்குள்ளாக ஞானஸ்நானம் பெற்றவர்கள் எத்தனை பேரோ அத்தனை பேரும் கிறிஸ்துவை தரித்து கொண்டிருக்கிறே. இங்க எந்த பேதமும் இல்லை, ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும் யாரெல்லாம் கிறிஸ்துவை விசுவாசிக்கிறோமோ நாம் எல்லாரும் கிறிஸ்துவை தரித்து கொண்டோம்ங்குது. கீழே அடுத்த வசனம் எப்படி சொல்லுது பாருங்க. அப்படி தரித்து கொண்டவர்கள்ல யூதன் என்றும் கிரேக்கன் என்றும் இல்லை, யூதன் என்றும் கிரேக்கன் என்றும் இல்லை, அடிமை என்றும் சுயாதீனன் என்றும் இல்லை, ஆண் என்றும் பெண் என்றும் இல்லை, நீங்கள் கிறிஸ்து இயேசுவுக்குள் ஒன்றாய் இருக்கிறீர்கள். அப்ப கிறிஸ்து எந்த வித்தியாசம் இல்லை. இந்த யூதன் கிரேக்கன், அந்த நாட்டுக்காரன் இந்த நாட்டுக்காரன், நிறைய பேர் வேடிக்கையாக சொல்லுவாங்க இயேசு கிறிஸ்து வந்து வெளிநாட்டு கடவுளுங்க. கடவுளுக்கு எதுங்க உள்நாடு வெளிநாடு? ஒட்டுமொத்த உலகத்தையுமே கடவுள் தான் உண்டாக்கிட்டார் அப்படிங்கிற அந்த அடிப்படை எல்லாருக்கும் புரியும். ஆமாங்க, இந்த ஒட்டுமொத்த உலகத்தையும் கடவுள் தான் உருவாக்குனாரு. அப்ப கடவுளை எப்படி நீங்க வெளிநாட்டு கடவுள் உள்நாட்டு கடவுள்னு பிரிக்கிறீங்க? ஜீசஸ் கிரைஸ்ட் ஒட்டுமொத்த உலகத்துக்கும் கடவுள். அவரை தேடுறவரையும் அவர் தான் காப்பாத்துறாரு, தேடாதவர்களையும் அவர் தான் காப்பாத்துறாரு, கடவுளே இல்லைன்னு சொல்றவங்களை கூட அவர் தான் காப்பாத்துறாரு. அந்த சத்தியங்கள்லாம் வேதத்துல இருக்குது. ஒட்டுமொத்த உலகத்தையுமே அவர் தான் காப்பாத்துறாரு. அவரை வேண்டவனை மட்டும் போய் கடவுள் காப்பாத்துறது இல்லை, வேண்டாத நபர்களையும் கூட கடவுள் காப்பாத்துகிறார். நல்லோர் மேலும் தீயோர் மேலும் தமது மழையை வர்ஷிக்க பண்ணி தமது நீதியின் சூரியனை உதிக்க பண்ணுகிறாராம் கடவுள். அதுதான் கடவுள், எல்லாரையும் காக்கிறார் அவர் கடவுள். அப்ப இதைத்தான் வேதாகமம் போதிக்குது. கிறிஸ்துவுக்குள்ள ஆண் என்றோ பெண் என்றோ வித்தியாசம் இல்லை. கிறிஸ்துவுக்குள்ள எந்த அடிமைத்தனமும் இல்லை. ஏன்னா ஒரு சிலர் வந்து கிறிஸ்தவத்துக்குள்ளேயும் இப்படி எல்லாம் இருக்குதுங்க, உங்க சபைக்குள்ள இப்படி எல்லாம் பண்ணுவீங்களான்னு ஒரு பொய் தகவலை பரப்புறாங்க. ஆனா கிறிஸ்தவ மார்க்கம் ஆணையும் பெண்ணையும் சமமாக தான் வைத்திருக்கிறது. அவர்களும் இறைவனை தொழுது கொள்ள முடியும், அவர்களும் இறை பணியை செய்ய முடியும். இங்க எல்லாரும் ஆசாரியர்கள் தான், ஆணும் ஆசாரியர் தான், பெண்ணும் ஆசாரியர் தான். அதை குறித்து ஒரு வசனத்தை நான் வாசிக்கிறேனே, கவனிங்க. பேதுரு எழுதின புத்தகம் 1 பேதுருவின் புத்தகம் 2ஆம் அதிகாரம் 9ஆம் வசனம். நீங்களோ உங்களை அந்தகாரத்தினின்று தம்முடைய ஆச்சரியமான ஒளியினிடத்திற்கு வரவழைத்தவருடைய புண்ணியங்களை அறிவிக்கும்படி தெரிந்து கொள்ளப்பட்ட சந்ததியாயும் ராஜரீகமான ஆசாரிய கூட்டமாயும் பரிசுத்த ஜாதியாயும் அவருக்கு சொந்தமான ஜனமாயும் இருக்கிறீர்கள். அப்ப இந்த சொந்த ஜனம் அப்படிங்கிற வார்த்தை ஆண் பெண் எல்லாரையும் குறிக்கக்கூடிய ஒரு சொல்லுதான். நீங்க எல்லாருமே ராஜரீகமான ஆசாரிய கூட்டம், பரிசுத்த ஜாதி, அவருக்கு சொந்தமான ஜனம் என்று வேதம் சொல்லுகிறது. அதனாலதான் நீங்க கிறிஸ்துவுக்குள்ள சபைகள்ல பாத்தீங்கன்னா பெண்ணும் பாஸ்டா இருப்பாங்க, பெண்ணும் பேராயரா இருப்பாங்க. யாரு வேணாலும் தேவனுக்கு இறைப்பணி செய்ய முடியும். இந்த சமீபத்துல நம்ம நாட்டுல ஒரு பேச்சு பெருசா போணுச்சு, அனைத்து ஜாதியினரும் அர்ச்சகராகலாம் அப்படின்னு. உண்மையிலேயே ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றம், நம்முடைய தேசத்துக்கு வேண்டிய ஒரு மாற்றம். ஏன்னா எல்லோரும் சமம், வாயில மட்டுமே எல்லோரும் சமம் சமம் என்று பேசுறதை விட அது நடைமுறை வாழ்க்கையில வந்ததுங்கிறது ரொம்பவே பாராட்டுக்குரிய விஷயம். அதே மாதிரி நான் இன்னொரு வார்த்தை சொல்றேன், எல்லா பெண்களும் கூட ஆசாரியராகலாம் வேதத்தின் அடிப்படையில. இதுல எந்த பாகுபாடு இல்லை. கிறிஸ்துவுக்குள்ள ஒரு மனுஷன் வந்தா, ஒரு மனுஷி வந்துட்டாங்கன்னா அவங்க இறைவனுக்கு ஆசாரிய பணியை செய்ய முடியும் என்று வேதம் சொல்லுகிறது. இதுல எந்த ஏற்றத்தாழ்வும் இல்லை. நாம் எல்லோரும் தேவனுடைய கிருபாசன தண்டையிலே தைரியமாய் நுழையக்கூடிய அந்த பாக்கியத்தை கிறிஸ்து இயேசு கிறிஸ்து உங்களுக்கு பெற்றுக் கொடுத்திருக்கிறார். அதனால தைரியமா பெண்களும் கிறிஸ்தவத்திலே என்ன செய்யலாம்? அர்ச்சகராகலாம், இறைப்பணி செய்யலாம், கருவறைக்குள்ளே நுழையலாம், தேவனுக்கு பலி செலுத்தலாம், பணி செய்யலாம் அப்படிங்கிறது வேதாகமத்தின் அடிப்படையில இருக்கிற சத்தியம்தான். அதனாலதான் ஆராதனையில ஆணும் பெண்ணும் சேர்ந்து திருச்சபையில ஆராதிக்கிறோம் மகிழ்ச்சிகரமாக. இங்கே ஆண் மட்டும்தான் ஆதிக்கம், பெண் மட்டும் இல்லை, பெண்ணு கொஞ்சம் குறைச்சி அப்படின்லாம் வேதாகமத்துல இல்லை, கிறிஸ்தவத்துக்குள்ள அது கிடையாது. நல்லா கவனிங்க, கிறிஸ்தவத்துக்குள்ள அப்படிப்பட்ட விஷயங்கள் இல்லை. ஸோ கிறிஸ்தவத்தை குறித்து தவறாக சிலர் பேசினபடினால்தான் இந்த வீடியோவை நான் போட்டு, கிறிஸ்தவத்துக்குள்ள பெண்களும் என்ன செய்யலாம், அர்ச்சகராகலாம், பெண்களும் கிருபாசனத்தண்டையில் நுழைந்து இறைவனை தொழுது கொள்ள முடியும், அவருக்கு பணிவிடை செய்ய முடியும், ஆசாரியத்துவ பணியில அவர்களும் செய்ய முடியும் என்பதை வேதாகமம் என்ன செய்யுது, நமக்கு போதிக்குது. அதனாலதான் நிறைய பெண்கள் இங்கே ஊழியம் செய்கிறார்கள், அநேக பெண்கள் மிஷினரிகளா இருக்கிறாங்க, நிறைய பெண்கள் பாஸ்டரா ஊழியம் செய்கிறாங்க, எத்தனையோ பெரிய பெரிய விஷயங்கள்ல பெண்கள் வந்து கிறிஸ்தவத்துக்குள்ள ஜொலித்து கொண்டிருக்கிறாங்க. இதை புரிந்து கொள்ளுங்கள். இது எல்லாருக்குமான ஒரு சத்தியமாக நான் அறிவித்துக் கொள்கிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கட்டும். God bless you.